இன்று ஆசிரியர் தினம். இன்று ஆசிரியர் தினம் மாதா பிதாவுக்கு அடுத்த நிலையில் வைத்து போற்றப்படுகிறது இந்த ஆசான்களின் இனம். இன்று ஆசிரியர் தினம் மாதா பிதாவுக்கு அடுத்த நிலையில் வைத்து போற்றப்படுகிறது இந்த ஆசான்களின் இனம். இன்றுதான் சர்வபள்ளி ராதாகிருஷ்ணனின் பிறந்த நாள். இன்றுதான் சர்வப்பள்ளி டாக்டர் ராதாகிருஷ்ணனின் பிறந்த நாள். இந்த நாளே ஆசிரிய பெருமக்களின் சிறந்த நாள். இத்தினத்திற்கு இந்த ரத்தினமான ராதாகிருஷ்ணன் தான் தலை. இத்தினத்திற்கு இந்திய ரத்தினமான ராதாகிருஷ்ணன் தான் தலை. கல்வி என்பது நம் அறிவு கண்ணை திறக்கும் ஒரு கலை. இத்தினத்திற்கு இந்திய ரத்தினமான ராதாகிருஷ்ணன் தான் தலை. கல்வி என்பது நம் அறிவு கண்ணை திறக்கும் ஒரு கலை. ஆசிரியர்கள் நம்மை உயரத்தில் ஏற்றிவிட்ட ஏணி. ஆசிரியர்கள் நம்மை உயரத்தில் ஏற்றிவிட்ட ஏணி. ஆசிரியர்களே இந்த கல்வி கலையை கற்றறிந்த ஞானி. ஆசிரியர் பணி செய்வோருக்கு ஒழுக்கம் மிக மிக அவசியம். ஆசிரியர் பணி செய்வோருக்கு ஒழுக்கம் மிக மிக அவசியம். ஒழுக்கம்தான் இப்பணிக்கே மேன்மை தரும் ரகசியம். இந்தியாவில் ஆசிரியர் தினம் 1962ஆம் ஆண்டு தொடக்கம். இந்தியாவில் ஆசிரியர் தினம் 1962ஆம் ஆண்டு தொடக்கம். ஆசிரியர் என்றாலே அன்பும் அறனும் அடக்கம். நம்மை புடம்போட்டு நடமாட விட்டது ஆசிரியர் பணிதான். நம்மை புடம்போட்டு நடமாட விட்டது ஆசிரியர் பணிதான். ஆசிரியர் பணியும் ஒரு அறிவு கனிதான். நமக்கு எழுத்தறிவித்த ஆசானும் ஒரு இறைவன். நமக்கு எழுத்தறிவித்த ஆசானும் ஒரு இறைவன். நம்மை செம்மைப்படுத்திய ஆசானே உண்மைக்கு தலைவன். நமக்கு எழுத்தறிவித்த ஆசானும் ஒரு இறைவன். நம்மை செம்மைப்படுத்திய ஆசானே உண்மைக்கு தலைவன். எனது ஆசான் எனக்கு பள்ளி படிப்பை சொல்லிக் கொடுத்தார். எனது ஆசான் எனக்கு பள்ளி படிப்பை சொல்லிக் கொடுத்தார். அந்த ஆசான் தான் எனக்கு அறிவையும் அள்ளி கொடுத்தார்.
எனது முதல் ஆசான் எனக்கு சொல்லிக் கொடுத்தது ஆனா. எனது முதல் ஆசான் எனக்கு சொல்லிக் கொடுத்தது ஆனா, ஆனால் அவர் இறந்தார் மிகச்சிறந்த கல்விமானா. எனது முதல் ஆசான் எனக்கு சொல்லிக் கொடுத்தது ஆனா, ஆனா அவர் இருந்தார் மிகச்சிறந்த கல்விமானா.